என் பெயர் கிருஷ்ணவேணி. எனக்கு இப்போது 21 வயது. இது என் அக்காவிற்கு திருமணம் நடக்கவிருந்த சமயம். திருமணத்திற்கு இன்னும் சில நாட்களே இருந்தன. ஆனால் திருமணத்திற்கான ஏற்பாடுகளும் சடங்குகளும் ஆரம்பமாகிவிட்டன. எங்கள் பெரியப்பாவும் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. அவர் அக்காவுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வந்திருந்தார். பெரியப்பாவும் அம்மாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களின் பேச்சை கேட்டு நான் சிரிக்க ஆரம்பித்தேன். என்னை பார்த்து அக்காவும் சிரிக்க ஆரம்பித்தாள். ஏனெனில் நான் சிரிப்பதற்கான காரணம் அவளுக்கு தெரியும். பெரியப்பா எழுந்து என் அருகில் வந்தபோது அக்கா தன் அறைக்குள் சென்று விட்டாள். ஏனென்றால் பெரியப்பா இப்போது என்னிடம்தான் சிரிப்பதற்கான காரணத்தை கேட்பார் என்று அவளுக்கு தெரியும். பெரியப்பா என் அருகில் வந்து, என் சின்ன புன்னகை தேவதையே, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். நான், ஒன்றுமில்லை பெரியப்பா, நான் அக்காவின் பேச்சை கேட்டு சிரித்தேன் என்றேன். ஆனால் நாங்கள் இருவரும் ஏன் சிரிக்கிறோம் என்பதை பெரியப்பா புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அவர், எனக்கு எல்லாம் தெரியும். உன் அம்மா என்கிட்ட என் திருமணத்தை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால் தான் நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சீங்க என்றார். ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம், உன் பெரியப்பாவும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்குவான். பெரியப்பா தன் திருமண விஷயத்தில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். ஏனென்றால் யாரும் அவரது திருமணத்தை பற்றி கேட்கவில்லை. அவருடைய வயது 45க்கும் அதிகமாகிவிட்டது. இப்போது அவரை விட மிகவும் இளைய அக்காவிற்கு திருமணம் நடக்கவிருந்தது. பெரியப்பா என்னிடம் பேசிய விதம் எனக்கு மிகவும் விசித்திரமாக தெரிந்தது. அதனால்தான் நான் அவரது பேச்சை தவிர்த்துவிட்டு என் அறைக்குள் வந்துவிட்டேன். நான் என் குடும்பத்தின் மிக இளைய மற்றும் செல்ல மகள். என் அப்பா அம்மாவும் என்னை துளி கூட குறையில்லாமல் வளர்த்தார்கள். ஆனால் இவ்வளவு சின்ன வயதில் கூட எனக்கு இப்படி ஏதோ நடக்கும் என்று எனக்கு தெரியாது. டிசம்பர் மாதம் ரொம்பவும் குளிராக இருந்தது. அது குளிர்காலம். அக்காவின் திருமணமும் குளிர்கால மாதங்களில் நடக்க இருந்தது. அக்காவின் திருமண ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. அதே சமயம் என் பள்ளியும் நடந்து கொண்டிருந்தது. பொதுவாக என் அக்கா தான் என்னை பள்ளிக்கு அழைத்து செல்வாள். ஆனால் அவளது திருமணத்தின் காரணமாக நான் அப்பாவுடன் செல்ல ஆரம்பித்தேன். அப்பா சில சமயங்களில் தாமதமாகி விடுவார். ஆனால் என் அம்மாவுக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது. அதனால் எனக்கு அவர்களை தவிர வேறு வழி இல்லை. ஒரு நாள் நான் பள்ளிக்கு செல்ல தயாராகி ஹாலுக்கு வந்தேன். அப்போது குளியல் அறையில் இருந்து அப்பாவின் குரல் கேட்டது. கிருஷ்ணவேணி, அரை மணி நேரம் இரு, நான் தயாராகி வருகிறேன். அப்பாவின் பேச்சை கேட்டு எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் அப்பாவிடம், அப்பா, நீங்க தினமும் என்னை தாமதப்படுத்துறீங்க. நீங்க என்னை பள்ளிக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சதுல இருந்து நான் தினமும் லேட்டாகத்தான் போறேன். அதனால எனக்கு டீச்சர்கிட்ட இருந்து தண்டனை கிடைக்குது என்றேன். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது பெரியப்பா எழுந்து வந்து, கிருஷ்ணவேணி, உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் வா, இன்னைக்கு நான் உன்னை பள்ளிக்கு கூட்டிட்டு போறேன் என்றார். பெரியப்பா அவ்வளவுதான் சொல்லி இருந்தார். அப்பா உடனே சாவியை அவரிடம் கொடுத்து, அட, கிருஷ்ணவேணிக்கு ஏன் கஷ்டம் இருக்கும், இந்தா சாவி, இவளை பள்ளியில் விட்டு விட்டு வா என்றார். அப்பாவின் ஒரு வேலை குறைந்தது. பெரியப்பா அவசரமாக ஃப்ரெஷ் ஆனார். உடனே ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு என்னை பள்ளிக்கு விடுவதற்காக கிளம்பினார். என் பள்ளி காலை 7 மணிக்கு. இத்தனை நாட்களுக்கு பிறகு இன்று நான் சரியான நேரத்திற்கு பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தேன். பெரியப்பா மிகவும் வேகமாக ஸ்கூட்டி ஓட்டி கொண்டிருந்தார். பொதுவாக நான் என் அப்பாவை பிடித்து கொண்டு அவருக்கு பின்னால் உட்காருவேன். ஆனால் இன்று என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. ஏனென்றால் பெரியப்பாவுடன் பைக்கில் செல்ல எனக்கு விசித்திரமாக தோன்றியது. எனக்கு மிகவும் குளிராக இருந்தது. நடுங்கிக் கொண்டிருந்தேன். சிறிது தூரம் சென்ற பிறகு பெரியப்பா என்னிடம், கிருஷ்ணவேணி, உன் குரல் எனக்கு கேட்கிறது, வெக்கப்படாதே, நீ என்னை பிடித்து கொண்டு உட்காரலாம் என்றார். பெரியப்பா என்னை பிடித்து கொள்ள சொல்லி இருந்தாலும் நான் அவரை பிடித்து உட்காரவில்லை. அப்போது திடீரென்று பெரியப்பா வேகமாக பிரேக் போட்டார். கிருஷ்ணவேணி, மறுபடியும் சொல்றேன், உனக்கு குளிராக இருந்தால் என்னை பிடித்து கொண்டு உட்கார்ந்து கொள் என்றார். எனக்கு மிகவும் குளிராக இருந்தது. என்னால் குளிரை தாங்க முடியவில்லை. அதனால் தான் நான் அவரை பிடித்து கொண்டு உட்கார்ந்து கொண்டேன். அந்த நாளில் நான் பெரியப்பாவின் பேச்சை கேட்டது ஒருவேளை எனக்கு மிகப்பெரிய தவறாக இருக்கலாம். நான் அவர் பேச்சில் அதிக கவனம் செலுத்தவில்லை. அந்த நாளிலிருந்து அவர் என்னிடம் சற்று வித்தியாசமாக பழக ஆரம்பித்தார். அந்த நாளில் பெரியப்பா தான் என்னை திரும்பி அழைத்து வரவும் வந்திருந்தார். திரும்பி வரும்போதும் அவர் என்னை பிடித்து கொள்ளும்படி என்னிடம் சொன்னார். ஆனால் அந்த நேரம் வெயில் வந்துவிட்டது. எனக்கு குளிராக இல்லை. அதனால் நான் வெளிப்படையாக மறுத்துவிட்டேன். அந்த நாளிலிருந்து பெரியப்பா தினமும் என்னை பள்ளிக்கு விட வர ஆரம்பித்தார். மெதுவாக நான் அவர் கூட பைக்கில் உட்கார்ந்து போவது சாதாரண விஷயமாகிவிட்டது. இப்போது எனக்கு விசித்திரமாகவும் தெரியவில்லை. முதலில் என் அம்மாதான் எனக்கு அழகாக பின்னல் பின்னி விடுவார். ஆனால் அக்காவின் திருமணத்தின் காரணமாக அவர் என் மீது கவனம் செலுத்தவில்லை. கடந்த சில நாட்களாக நான் ஒரே பின்னலுடன் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தேன். திரும்பி வரும்போது என் முடிகள் எல்லாம் குழப்பமாகிவிடும். அந்த நாளில் நான் வீட்டிற்கு வந்தவுடனே முதலில் என் பள்ளி சீருடையை மாற்றி பின்னலை அவிழ்த்து கண்ணாடிக்கு முன் உட்கார்ந்தேன். நான் அம்மாவிடம், அம்மா பிளீஸ் என் தலைக்கு எண்ணெய் போட்டு பின்னல் பின்னி விடுங்கள் என்று கேட்டேன். அம்மா சொன்னார், கிருஷ்ணவேணி இப்போ இல்லை, இப்போ நான் உன் அக்காவை அழைச்சிக்கிட்டு கடைக்கு போகணும் என்று சொல்லிவிட்டு அம்மா கடைக்கு சென்று விட்டார். அப்போது பெரியப்பா என் அறைக்குள் வந்து, கிருஷ்ணவேணி உன் தலைக்கு பின்னல் நான் போட்டு விடுகிறேன் என்றார். பெரியப்பாவின் பார்வை எனக்கு சங்கடமாக தோன்றியது. அதனால் நான் அவரது உதவியை மறுத்தேன். ஆனால் அவர் என்னை தரையில் உட்கார வைத்து என் தலைக்கு பின்னல் போட்டுவிட ஆரம்பித்தார். அது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் அவரிடம், பெரியப்பா நீங்க உங்கள் கையை எடுங்கள், எனக்கு சற்றும் நன்றாக இல்லை என்றேன். என் பேச்சை கேட்ட அவர் புன்னகைக்க ஆரம்பித்தார். ஆனால் அவர் தன் கையை எடுக்கவில்லை. நான் அவரது கையை உதறிவிட்டு என் அறையை விட்டு வெளியே வந்தேன். அதன் பிறகு பெரியப்பாவும் என் பின்னால் ஓடி வந்து என் கையை பிடித்து கொண்டார். அதே நேரத்தில் எங்கள் வேலைக்காரியான கலா ஆண்டி வீட்டிற்குள் வந்தார். அவரை கண்டதும் பெரியப்பா உடனடியாக என் கையை விட்டுவிட்டார். பெரியப்பாவின் இந்த நடத்தை எனக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியது. என் கோபமான முகத்தை பார்த்து கலா ஆண்டி என்னிடம், கிருஷ்ணவேணி என்ன ஆச்சு கண்ணு, ஏன் இவ்வளவு கோபமாக இருக்க என்று கேட்டார். நான் அவரிடம் எதையும் சொல்லவில்லை. ஏனெனில் என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. அதன் பிறகு நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். நான் சென்ற பிறகு கலா ஆண்டி பெரியப்பாவிடம், கிருஷ்ணவேணி ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கிறாள் என்று கேட்டார். அதற்கு பெரியப்பா ஏதோ சாக்கு போக்கு சொல்லி, இன்று பள்ளியிலிருந்து திரும்பி வரும்போது நான் அவளுக்கு சிப்ஸ் வாங்கி கொடுக்கவில்லை, அதனால்தான் என் மீது கோபமாக இருக்கிறாள் என்றார். பெரியப்பா தனது தவறை மறைக்க பொய் சொன்னார். அதனால்தான் அவர் என்னை யாரிடமும் அதிகமாக பேசவிடவில்லை. கலா ஆண்டி தன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு தன் வீட்டிற்கு சென்று விட்டார். நானும் சாப்பிட்டு விட்டு என் அறைக்கு வந்துவிட்டேன். அம்மாவும் அக்காவும் இன்னும் திரும்பி வரவில்லை. நான் என் அறையில் இருந்தேன். எனக்கு சொந்தமாக ஒரு தனி அறை இருந்தது. அதுவும் அதிகம் பெரிதில்லை. சிரமப்பட்டு ஒன்று இரண்டு பேர் தங்கும் அளவுக்கு தான் இடம் இருந்தது. நான் என் அறையில் என் புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது யாரோ நடக்கும் சத்தம் கேட்டது. நான் உடனே என் அறையின் விளக்கை அணைத்துவிட்டு என்னை கம்பளியால் மூடிக்கொண்டேன். ஏனென்றால் வீட்டில் நானும் பெரியப்பாவும் தவிர வேறு யாரும் இல்லை என்று எனக்கு தெரியும். நான் தூங்குவது போல நடிக்க ஆரம்பித்தேன். அப்போது பெரியப்பா என் அறைக்குள் வந்து என் அறையின் விளக்கை போட்டார். பிறகு என் பெயரை சொல்லி கூப்பிட ஆரம்பித்தார். நான் எழாததால் அவர் என் கம்பளியை அகற்றிவிட்டார். அவரது இந்த செயலால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான், நீங்கள் என்னிடம் இப்படி நடந்து கொள்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் என்றேன். நான் கோபத்தில் இருந்ததை பார்த்து அவர் முற்றிலும் அமைதியானார். இல்லை கண்ணு, நான் நீ தூங்கிவிட்டாயா என்று தான் பார்த்தேன்மா, வேறு ஒன்றுமில்லை என்றார். அந்த நேரத்தில் பெரியப்பா சொல்வது சரியாக இருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. நான் சரி, ஆனா இப்போ நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று கேட்டேன். அவர், நான் உன்னுடன் பேசத்தான் வந்தேன். ஏனென்றால் இந்த குடும்பத்தில் எல்லோரும் உன் அக்காவிற்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று நான் பார்த்தேன். யாரும் உன்னுடன் பேசுவதே இல்லை. இன்று நீ உன் அம்மாவிடம் பின்னல் பின்னி விடும்படி கேட்டபோது அவள் உன் பேச்சை தள்ளிவிட்டு கடைக்கு சென்று விட்டாள் என்றார். திருமண ஏற்பாடுகளும் முக்கியம்தான். ஆனால் இந்த குடும்பத்தில் இன்னொரு மகளும் இருக்கிறாள். அவளுக்கும் கவனிப்பு தேவை என்பதை எல்லோரும் பார்க்க வேண்டும். நான் அநியாயத்தை பொறுத்து கொள்ள மாட்டேன். இந்த குடும்பத்தில் யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நான் பார்த்தேன். ஆனால் நீ கவலைப்படாதே, நான் எப்போதும் உன்னை கவனித்துக் கொள்வேன். ஒருவேளை நானும் வராமல் போயிருந்தால் உன்னை கவனித்துக் கொள்ள யாரும் இருந்திருக்க மாட்டார்கள் என்றார். பெரியப்பாவின் பேச்சில் உண்மை இருந்தது. என் வீட்டில் உள்ள யாருக்கும் என் மீது கவலை இல்லை என்பதை நானும் பல நாட்களாக கவனித்து வந்தேன். எல்லோரும் என் அக்காவின் திருமணத்தில் மும்முரமாக இருந்தனர். என் படிப்பும் உணவு பழக்கமும் முக்கியம்தான். ஆனால் என் அப்பா அம்மா இதையெல்லாம் மறந்துவிட்டனர். நான் என்ன நடந்தாலும் கவனிக்காமல் இருக்க நான் என்ன சின்ன பிள்ளையா? பெரியப்பா இந்த மாதிரி என் மீது கவலைப்படுவதை பார்த்தபோது எனக்கு ஆறுதலாக இருந்தது. ஏனென்றால் பல நாட்களுக்கு பிறகு என்னை பற்றி யாரோ ஒருவர் கவலைப்பட்டார். அன்றைய தினத்திற்கு பிறகு அவரது நல்ல சிந்தனைக்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்தேன். இதன் காரணமாக என் மனதில் பெரியப்பாவை பற்றி ஒரு நல்ல எண்ணம் உருவானது.
இப்போது நான் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் பெரியப்பா என்னை மிகுந்த அன்புடன் தன் கையால் எனக்கு உணவளித்தார். அவர் தனது மொபைல் போனையும் எனக்கு கொடுப்பார். இதற்கு முன்பு யாரும் என்னை மொபைல் பயன்படுத்த அனுமதிக்கவில்லை. பெரியப்பா என் மனதின் ஆசைகளை புரிந்து கொள்வார். ஒரு நாள் நான் பெரியப்பாவின் மொபைலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அம்மா என் அறைக்குள் வந்து என் கையில் போனை பார்த்து கோபப்பட ஆரம்பித்தார். எனக்கும் கோபம் வந்தது. நான் கொஞ்ச நேரம் மொபைல் பயன்படுத்தினால் அதில் என்ன தவறு? அதுவும் போக உங்களுக்கு இன்னொரு மகள் இருக்கிறாள் என்பதையே நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்றேன். அன்று நான் அம்மாவிடம் மிகவும் மோசமாக பேசினேன். இப்போது நான் பெரியப்பாவுடன் சற்று அதிக நேரம் செலவிட ஆரம்பித்தேன். பெரியப்பா தான் என் நண்பர் என்று எனக்கு தோன்ற ஆரம்பித்தது. ஒரு நாள் பள்ளி விடுமுறை காரணமாக நான் காலை 10 மணிக்கு எழுந்தேன். நான் வெளியே வந்து பார்த்தபோது எல்லோரும் காலை உணவு சாப்பிட்டுவிட்டு அவரவர் வேலைக்கு சென்றிருந்தனர். வீட்டில் நானும் பெரியப்பாவும் மட்டுமே இருந்தோம். நானும் காலை உணவு சாப்பிட்டுவிட்டு தலைக்கு பின்னல் போட்டு மேக்கப் போட்டு கொண்டிருந்தேன். நான் பின்னல் போடுவதை பார்த்த பெரியப்பா என் அழகை பாராட்ட ஆரம்பித்தார். எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஏனென்றால் இப்போது அவரது பார்வைகள் எனக்கு சரியாக தோன்றவில்லை. அவரது பார்வையை பார்த்து எனக்கு பயம் ஏற்பட்டது. அப்போது திடீரென்று வெளியே என் அப்பாவின் குரல் கேட்டது. அவரது குரலை கேட்டு பெரியப்பா அவசரமாக என் அறையை விட்டு வெளியே சென்றார். அதன் பிறகு ஒரு வாரம் கடந்துவிட்டது. மெதுவாக அக்கா திருமணத்திற்காக மேலும் விருந்தினர்கள் வர ஆரம்பித்தார்கள். விருந்தினர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. அவர்கள் அனைவரின் பைகளும் என் அறைக்கு வந்துவிட்டன. அன்று இரவு அம்மா பெரியப்பாவை தூங்க வைப்பதற்காக என் அறைக்கு அழைத்து வந்தார். அவர் என்னிடம், கிருஷ்ணவேணி கண்ணு, வெளியே ஹால்ல கெஸ்ட் தூங்குறாங்க, எல்லா ரூம்களும் நிரம்பி இருக்கின்றன. இன்று ஒரு நாள் மட்டும் பெரியப்பாவை உன் ரூம்ல படுக்க வைக்க முடியுமா என்று கேட்டார். வெளியே மிகவும் குளிராக இருந்ததால் நான் எதுவும் யோசிக்காமல் பெரியப்பாவை என் அறையில் படுக்க அனுமதித்தேன். ஆனால் பெரியப்பா அன்று என்ன செய்ய போகிறார் என்று எனக்கு தெரியாது. பெரியப்பா தனக்கென ஒரு போர்வை இருந்த போதிலும் என் போர்வையை எடுத்து படுத்துக்கொண்டார். அதன் பிறகு நாங்கள் இருவரும் தூங்கிவிட்டோம். நான் என் கண்களை மூடிய உடனே திடீரென்று அவர் என் கையில் கடித்தார். அதனால் நான் சத்தமாக கத்தினேன். நான் எழுந்து ஓட முயற்சி செய்தேன். ஆனால் பெரியப்பா என்னை கொஞ்சம் கூட அசைய விடவில்லை. அவர், கண்ணு, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் உன்னை நல்லா கவனிச்சுக்க முடியும் என்றார். பெரியப்பாவின் பேச்சு எனக்கு சரியாக படவில்லை. நான் அவரை தள்ளிவிட முயற்சி செய்தேன். ஆனால் அவர் என் வாயை மூடியிருந்தார். அவர் என்ன நினைக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. அப்போது திடீரென்று நான் அவரது கையை பலமாக கடித்து விட்டேன். அதனால் அவரது கை என் வாயிலிருந்து விலகியது. நான் சத்தமாக சத்தம் போட ஆரம்பித்தேன். என் அலறல் சத்தம் ஒருவேளை என் அக்காவின் காதுகளுக்கு எட்டி இருக்க வேண்டும். என் அக்கா ஓடி வந்து என் அறைக்குள் வந்தாள். பெரியப்பாவை என் அருகில் பார்த்ததும் அவள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாள். நான் ஓடி சென்று என் அக்காவை பிடித்து கொண்டேன். நான் அக்கா என்று சொன்னேன். அதற்கு அவள், கிருஷ்ணவேணி, நீ எதுவும் பேச தேவையில்லை, நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். பெரியப்பா உன் அறைக்கு வந்தபோதே எனக்கு சந்தேகம் வந்தது.
ஆனால் அம்மாவின் காரணமாக நான் எதுவும் பேசவில்லை. அம்மா அக்காவை அமைதியாக இருக்கும்படி சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அக்கா கோபத்துடன், அம்மா, என் வாயை இன்று மூடாதீர்கள், சில வருடங்களுக்கு முன்பு செய்தது போல என்றாள். நான் அக்காவை பார்த்தேன். அவள், ஆமாம் கிருஷ்ணவேணி, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு விருந்தினர் எனக்கும் இதே போன்ற கேவலமான செயலை செய்தார். அந்த விஷயங்கள் இன்றும் என் மனதில் புதிதாகவே இருக்கின்றன. ஆனால் நான் அம்மாவிடம் இதை பற்றி பேசிய போது அவர் என் வாயை மூடிவிட்டார். நான் எனக்காக குரல் எழுப்பவில்லை, ஆனால் என் சகோதரிக்கு அநீதி நடக்க நான் விடமாட்டேன் என்றாள். மற்றவர்களின் சகோதரிகள் மற்றும் மகள்களின் மீது மோசமான பார்வை வைத்திருப்பவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். ஏனென்றால் அத்தகைய மிருகங்கள் வெளியில்தான் இருப்பார்கள் என்று இல்லை, நம் சொந்த வீடுகளிலும் இருக்கின்றனர். அப்போது அம்மா அக்காவின் வாயை மூட முயற்சி செய்து, கண்ணு, இந்த செய்தி வெளியே பரவினால் எதிர்காலத்தில் கிருஷ்ணவேணியின் திருமணத்தில் பிரச்சனைகள் வரும். நான் உன் நல்லதுக்காகத்தான் உன்னை அமைதியாக இருக்க சொன்னேன். ஒரு பெண்ணுக்கு இதுபோல் நடந்தால் மக்களுக்கு தெரிந்தால் அந்த பெண் சமூகத்தில் மோசமாக பார்க்கப்படுவாள் என்றார். அம்மாவின் இந்த கேள்வியை கேட்ட அக்கா மேலும் கோபமடைந்து உரத்த குரலில் சொன்னாள், படித்த பெற்றோர்களின் காரணமாகத்தான் பெண்கள் எல்லாவற்றையும் அமைதியாக சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அநியாயம் செய்தவன் வீதியில் சுதந்திரமாக சுற்றித் திரியலாம். அவர்களால் பாதித்த பெண்கள் குரல் கூட எழுப்பக்கூடாது என்பது என்ன நியாயம்? இன்று கடவுளின் அருளால் கிருஷ்ணவேணிக்கு எதுவும் மோசமாக நடக்கவில்லை. ஆனால் ஏதாவது மோசமாக நடந்திருந்தால் அப்போதும் நீ இப்படித்தான் செய்திருப்பாயா? இந்த சமூகத்தில் அமைதியாக இருக்கும் இந்த நிலைக்கு பலியான பெண்கள் மோசமான பார்வையால் பார்க்கப்படுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட செயல்களை செய்பவர்களுக்கு சமூகத்தில் சுற்றும் உரிமை இல்லை. நீங்கள் என் அம்மா, ஆனால் இருந்தாலும் நான் உங்கள் கருத்துகளுடன் உடன்படவில்லை. நான் இந்த உதவாக்கரை மனிதருக்கு எதிராக போலீசில் புகார் பதிவு செய்வேன். இந்த முறை அப்பாவும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார். மற்ற உறவினர்களும் அக்காவின் பேச்சை புரிந்து கொண்டார்கள். அனைவரும் அந்த உதவாக்கரை பெரியப்பாவுக்கு தண்டனை கிடைக்க ஆதரவு கொடுத்தனர். அந்த நேரத்தில் அம்மாவுக்கு தான் எந்த பழமையான சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பது புரிந்தது. பெரியப்பா தன் அன்பான பேச்சுக்களால் என்னை என் குடும்பத்திற்கு எதிராக தூண்டிவிடவும் என் அனுதாபத்தை பெறவும் முயற்சி செய்தார். அந்த நேரத்தில் அந்த உதவாக்கரை நபரின் உண்மையான நோக்கம் எனக்கு புரியவில்லை. ஆனால் கடைசியில் என் குடும்பம் எனக்கு ஆதரவு கொடுத்தது. என் பெரியப்பாவை போலீசில் பிடித்து கொடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம். நண்பர்களே, உண்மையில் ஒரு பெண் குழந்தையை தாய் தன் மகள் வளரும் போதே அவளுக்கு ஒரு ஆணுடன் பழகும் விதத்தை பற்றி புரிய வைக்க வேண்டும். அதேபோல் ஒரு ஆண் குழந்தையை பெற்ற தாய் பெண் குழந்தைகளுடன் எப்படி பழக வேண்டும் என்பதை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் சில பெற்றோர்கள் இதை பற்றி சொல்லிக் கொடுப்பதில்லை. அதனால் அவர்களுக்கு இதை பற்றி சரியான தகவல் தெரிவதில்லை.
இன்றைய காலத்தில் இத்தகைய நபர்களிடம் விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் இத்தகைய நபர்கள் பெரும்பாலும் நமக்கு மிகவும் வேண்டிய சொந்தக்காரர்களாகவே இருப்பார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.